சர்வதேச மீள் உருவாக்க மருத்துவ மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்று எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்திருக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர், தமிழக அரசின் முதன்மை செயலாளர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் செந்தில்குமார் IAS அவர்களே, நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களை தொடக்கத்தில் வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கின்ற தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையின் இயக்குனர் மருத்துவர் மணி அவர்களே, வருகை தந்து வாழ்த்தி வீற்றிருக்கின்ற மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தின் இயக்குனர் பொறுப்பு மரியாதைக்குரிய மருத்துவர் தேரணிராஜன் அவர்களே, நிகழ்ச்சியில் இறுதியாக நன்றியுரையாற்றவிருக்கின்ற மயக்கவியல் மற்றும் வலி நிவாரணம் பிரிவின் தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் GK Kumar அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மருத்துவர் பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பல நோய்கள் மற்றும் விபத்து காயங்களினால் பாதிப்படைந்த திசுக்களை மீண்டும் உருவாக்கும் நவீன மருத்துவ சிகிச்சை முறைதான் மீள் உருவாக்க மருத்துவம், ரீஜெனரேட்டிவ் மெடிசன் என்பது ஆகும். இந்த புதிய சிகிச்சை முறையை பற்றி தெரிந்து கொள்ளுகின்ற வகையில் தென்னிந்தியாவிலேயே முதன்முறையாக அகில இந்திய அளவில் அரசு மருத்துவமனை நடத்திய முதல் சர்வதேச மீள் உருவாக்க மருத்துவ மாநாடு கடந்த 2024 ஆகஸ்ட் திங்கள் 3 மற்றும் 4 ஆகிய இரு நாட்கள் தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையாகிய இந்த மருத்துவமனை வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த மாநாட்டை பொறுத்தவரை மருத்துவ நிபுணர்கள், எலும்பியல் சிகிச்சை நிபுணர்கள், முடக்குவாத நோய் நிபுணர்கள், விளையாட்டு மருத்துவ நிபுணர்கள், உடற்பயிற்சி நிபுணர்கள், மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் உட்பட 25 சிறப்பு மருத்துவ நிபுணர்கள், 300 மருத்துவர்கள் என்று கடந்த ஆண்டு கலந்து கொண்டு மிகப்பெரிய அளவில் அது வெற்றிகரமாக நடைபெற்றது. அந்த வகையில் மீண்டும் இந்த ஆண்டு Second International Regenerative Medicine Conference என்கின்ற வகையில் இன்று தொடங்கி 3ஆம் தேதி வரை 3 நாட்கள் இரண்டாவது சர்வதேச மீள் உருவாக்க மாநாடு மயக்கவியல் மற்றும் வலி நிவாரணத்துறை சார்பில் நம்முடைய ஓமந்தூரார் தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை வளாகத்தில் இப்பொழுது முறையாக தொடங்கப்பட்டிருக்கிறது.
நோயாளிகளின் இரத்தம், எலும்பு மஜ்ஜை, கொழுப்பு போன்றவற்றிலிருந்து ஸ்டெம் செல்களை எடுத்து அவர்களுக்கு தேவையான பகுதிகளில் ஸ்கேன் கருவி உதவியுடன் ஊசி மூலமாக துல்லியமாக செலுத்தி திசுக்களை மீண்டும் உருவாக்கும் சிகிச்சை முறைகள் இந்த மாநாட்டில் அறுவை அரங்கிலிருந்து நேரடியாக ஒளிபரப்பப்படவிருக்கிறது. துபாய், அமெரிக்கா, இத்தாலி போன்ற சர்வதேச நாடுகள் மற்றும் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களில் இருக்கிற 30 சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் மற்றும் 500 மருத்துவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கவிருக்கிறார்கள். இந்த மீள் உருவாக்க மருத்துவ முறை மேலை நாடுகளில் மிக அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த சிகிச்சை முறையினால் மூட்டு தேய்மானம், முடக்குவாதம், எலும்பு முறிவுகள், சதை இழப்பு மற்றும் பலவிதமான விளையாட்டு காயங்கள் போன்றவற்றிற்கு மிகப்பெரிய அளவிலான பலன் கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் நன்றாக அறிவோம். தமிழ்நாடு அரசு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இந்த சிகிச்சை முறை புதிதாக தொடங்கப்பட்டு இதுவரை 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சிகிச்சை பெற்று பலனடைந்திருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். இதனால் நாள்பட்ட வலிகளும் அறுவை சிகிச்சைகளும் இன்றைக்கு தவிர்க்கப்படுகிறது என்பதும் இந்த சிகிச்சை முறையினால் நமக்கு கிடைத்திருக்கிற நல்ல பாடமாகும். இந்தியாவிலேயே முதன்முறையாக 2 இடங்களுடன் வலி நிவாரண பட்டப்படிப்பு Pain Medicine Fellowship in National Board என்கின்ற வகையில் ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது தமிழ்நாட்டின் மேம்படுத்தப்பட்ட சுகாதாரத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே தமிழ்நாடு அரசு இன்றைக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை தொடங்கி தமிழ்நாட்டில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, கலைஞரின் வருமுன் காப்போம், இதயம் காப்போம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை முகாம்கள், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், இப்படி பல்வேறு வகைகளிலான புதிய புதிய சிறப்பு திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாளை காலையிலும் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு புதிய திட்டத்தை, நலம் தரும் ஸ்டாலின் என்கின்ற வகையிலான ஒரு திட்டம் நாளை காலை 10 மணிக்கு தொடங்கப்படவிருக்கிறது. பொதுவாகவே தமிழ்நாட்டின் அரசு மருத்துவமனைகளாக இருந்தாலும் தனியார் மருத்துவமனைகளாக இருந்தாலும் இன்றைக்கு முழு உடற் பரிசோதனை என்று மருத்துவமனைகளுக்கு சென்றால் அரசு மருத்துவமனைகளிலேயே ஒரு 4000 வரை கூட அதிகபட்சமாக செலவாகிறது. தனியார் மருத்துவமனைகளில் ஏறத்தாழ ஒரு 15-20,000 வரை கூட செலவாகிறது.
இன்றைக்கு அரசு முழு உடற் பரிசோதனை என்கின்ற வகையில் ஒரு 17 சிறப்பு துறைகளுடன் கூடிய ஒரு பெரிய முகாம் ஒன்று திட்டமிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஒன்றியங்களிலும் ஒரு ஒன்றியத்திற்கு 3 என்கின்ற வகையிலும், பெருநகர சென்னை மாநகராட்சியில் 15 என்கின்ற வகையிலும், 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட 5 மாநகராட்சிகளில் தலா 4 என்கின்ற வகைகளிலும், 10 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட 19 மாநகராட்சிகளில் தலா 3 என்கின்ற வகையிலும் 1256 முகாம்கள் நாளை காலை தொடங்கப்படவிருக்கிறது. அனைத்து வருவாய் மாவட்டங்களிலும் மாவட்டத்திற்கு 1 வீதம் 38 முகாம்கள் நாளை காலை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மயிலாப்பூரில் இருக்கிற செயின்ட் பீட்ஸ் பள்ளியில் காலை தொடங்கி வைக்கவிருக்கிறார்கள். இந்த முகாம்களை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாகவே மக்களின் முழு உடற்பரிசோதனை என்கின்ற வகையிலான ஒரு மகத்தான திட்டமாக இது தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசு பல்வேறு புதிய மருத்துவ திட்டங்களை தொடர்ச்சியாக இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. வலி நிவாரண மருத்துவ பிரிவில் ஆண்டொன்றுக்கு சுமார் 3000க்கும் மேற்பட்டவர்கள் பல்வேறு நீண்ட நாள் வலிகள் மற்றும் புற்றுநோய் வலிகளினால் பாதிப்படைந்த நோயாளிகளுக்கு வலி நிவாரணம் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த வலி நிவாரணம் பேலியேட்டிவ் கேர் என்கின்ற வகையில் நம்முடைய அந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு, குறிப்பாக 2021 மே திங்கள் 7ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மகத்தான திட்டம் ஒன்று தமிழ்நாட்டில் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த திட்டம், தொற்றா நோய்களிலிருந்து மக்களை காக்கும் அந்த மகத்தான திட்டம் 2021 ஆகஸ்ட் திங்கள் 5ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளியில் தொடங்கி வைக்கப்பட்டது. சாமனப்பள்ளியில் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த திட்டத்தின்படி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த குக்கிராமத்திற்கு நேரடியாக வந்து ஒரு பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை தந்து அன்றைக்கு சொன்னார், இந்த திட்டம் கூடிய விரைவில் 1 கோடி பயனாளர்களை சென்றடைய வேண்டும் என்பது இந்த அரசின் விருப்பம் என்று சொன்னார். அந்த வகையில் அந்த திட்டம் என்பது ஒரு பயனாளி என்று இருந்தது. 50 லட்சமாவது பயனாளிக்கும் மாண்புமிகு முதல்வர் வந்து மருந்து பெட்டகத்தை தந்தார். 1 கோடியாவது பயனாளிக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களே வந்து மருந்து பெட்டகத்தை தந்தார். 2 கோடியாவது பயனாளிக்கும் கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்னால் ஈரோடு நஞ்சனாபுரத்தில் வந்து மருந்து பெட்டகத்தை தந்தார். தற்போது அது 2,42,00,000 பயனாளிகளை சென்று உலகின் மிகப்பெரிய திட்டமாக அது வளர்ந்திருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு ஐநா சபை இன்றைக்கு நமக்கு தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு இன்றைக்கு 2.5 லட்சத்தை நெருங்கி கொண்டிருக்கின்ற மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் பயன், தொற்றா நோய்களுக்காக இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்ற இந்த மகத்தான காரியம், diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis போன்ற இந்த 5 வகை நோய்களுக்கு வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கும் இந்த மகத்தான திட்டத்தை பாராட்டி 2024ஆம் ஆண்டு United Nations Inter Agency Task Force Award என்கின்ற ஒரு விருதை தமிழ்நாடு அரசுக்கு இன்றைக்கு ஐநா சபை தந்திருக்கிறது என்பது மகிழ்ச்சியான விஷயம். அந்த வகையில் இன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், diabetic, hypertension, palliative care, physiotherapy, dialysis என்கின்ற வகையில் 2,42,00,000 பேர் பயனடைந்திருக்கிறார்கள் என்கின்ற வகையில் இந்த பேலியேட்டிவ் கேர், இந்த மாநாட்டின் கருப்பொருளாக இருக்கிற நோய் ஆதரவு சிகிச்சை, அந்த சிகிச்சைக்கு மட்டும் இதுவரை தமிழ்நாட்டில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருப்பவர்களுடைய எண்ணிக்கை 6,57,288 பேர் அந்த திட்டத்தின் வாயிலாக இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிகிச்சை முறைகள் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலமும் கட்டணமின்றி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த மாநாடு என்பது மிகப்பெரிய அளவில் பயனுள்ள மாநாடாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இந்த மாநாட்டை பொறுத்தவரை America, Brazil, Dubai, Malaysia, Singapore போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்தும் டெல்லி, மும்பை, கல்கத்தா, ஷில்லாங், போபால், ஜெய்ப்பூர், விசாகப்பட்டினம், கான்பூர், கொச்சின், பெங்களூரு, விஜயவாடா போன்ற இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மருத்துவ வல்லுநர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் என்கின்ற வகையில் 3 நாட்கள் நடைபெறவிருக்கிற இந்த மாநாடு 54 அமர்வுகளின் வாயிலாக பல்வேறு அறிவியலாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவ வல்லுநர்கள் உரை நிகழ்த்த கருத்துரைகளை வழங்கிட வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை, நன்றியினை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த மாநாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு அரசு, குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆட்சி பொறுப்பு ஏற்ற நாளிலிருந்து பல்வேறு வகைகளில் இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறையின் தரத்தை மேம்படுத்துவதற்கு, இந்த துறையின் வளர்ச்சிக்கு இன்றைக்கு பெரிய அளவில் உறுதுணையாக பல்வேறு மாநாடுகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஃபியூச்சர் மெடிசன் என்கின்ற வகையில் மருத்துவத்தின் எதிர்காலம் எனும் தலைப்பில் கலைஞர் நூற்றாண்டு பன்னாட்டு மருத்துவ மாநாடு ஒன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நடத்தப்பட்டு உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று நந்தனம் ட்ரேட் சென்டரில் அந்த மாநாடு ஒரு மகத்தான வெற்றியினை பெற்றது. அந்த மாநாடு இன்றைக்கு பெருமதிப்பிற்குரிய நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையின் இயக்குனர் இங்கே டாக்டர் பார்த்தசாரதி வந்திருக்கிறார்கள். அவருடைய பங்களிப்போடும் அந்த மாநாடு என்பது மிகப்பெரிய வெற்றி பெற்ற மாநாடாக அன்றைக்கு அமைந்தது. அதேபோல் நம்முடைய டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சார்பில் பல்வேறு வகைகளிலான மருத்துவ மாநாடுகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. ஃபியூச்சர் மெடிசன் மாநாட்டைப் போலவே உலகளாவிய ஆயுர்வேத புதுமைகள் மற்றும் ஒருங்கிணைப்புகள் சர்வதேச மாநாடு ஒன்று, டிஜிட்டல் பல் மருத்துவ மாநாடு ஒன்று, தேசிய மருந்தியல் மாநாடு ஒன்று, சர்வதேச சித்த மருத்துவ மாநாடு ஒன்று, பொது சுகாதார ஆராய்ச்சி புதிய முயற்சிகள் மற்றும் சிந்தனைகள் கருத்தரங்கம் ஒன்று, யோகா மற்றும் இயற்கை மருத்துவ கருத்தரங்கம் ஒன்று என்று பல்வேறு கருத்தரங்கங்கள், பல்வேறு மாநாடுகள் இந்த அரசு பொறுப்பேற்ற 4.5 ஆண்டில் மிக சிறப்பாக நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த 2024, கடந்த முறையும் கூட 24ஆம் ஆண்டு இதேபோல் ஒரு முதல் இன்டர்நேஷ்னல் ரீஜெனரேட்டிவ் மெடிசன் கான்ஃபரன்ஸ் ஒன்று மிக சிறப்பாக நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கும் இந்த மாநாடு second international regenerative medicine conference என்கின்ற வகையில் ரீஜன் 2025 என்கின்ற வகையில் இந்த மாநாடு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டின் அதாவது இந்த மாநாடு நடைபெற காரணமாக இருக்கிற பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் ரா மணி அவர்களுக்கும் மருத்துவர் GK Kumar அவர்களுக்கும் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த மாநாட்டின் வெற்றிக்காக எல்லா வகையிலும் காரணமாக இருக்கிற நம்முடைய துறையின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய செந்தில்குமார் IAS அவர்களுக்கும் துறையின் சார்பில் மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்து பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து இந்த மாநாடு வெற்றி பெற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.